குழந்தைங்களா,
அம்மா.
கரும்பலகையில ஒரு 5 வாக்கியங்கள் ஒருமை பன்மை பிழையோட எழுதி போட்டிருக்கேன்.
சரிங்க அம்மா.
அதை சரி செஞ்சு எழுதணும். யார் வரீங்க?
நான் வரேங்கம்மா.
வாங்க பிருந்தா. முதல்ல படிங்க, என்ன பிழைன்னு சொல்லிட்டு சரி பண்ணி எழுதுங்க.
பறவைகள் பறந்ததுன்னு இருக்குங்கம்மா. பறவைகள் பறந்தன வரும்.
சரியா?
சரிங்க.
பறவைகள் அப்படின்னு நிறைய பறவைகள்னு அர்த்தம். அப்ப பறந்தது வராது, பறந்தன. இரண்டாவது
குழந்தை அழுதன வந்திருக்குங்கம்மா. குழந்தை அழுந்ததுன்னு வரும்.
அழுதது.
அழுதது.
ஏன்னா குழந்தை அப்படின்னா ஒன்னே ஒண்ணு குழந்தை தான் இல்லையா? இதே குழந்தைகள்னா தான் அழுதன.
ஆடு மேய்ந்தனன்னு இருக்குமா. ஆடு மேய்ந்ததுன்னு வரும்.
ஆடு அப்படிங்கிறது ஒருமை, அப்ப மேய்ந்தது. ஒருமைனா தூ விகுதியில முடியணும், பன்மை அப்படின்னா ந விகுதியில முடியணும். சரியா?
யானைகள் வந்ததுன்னு இருக்குங்கம்மா. யானைகள் வந்தன.
யானைகள்னா ந, ஒன்றுக்கு மேற்பட்ட யானைகள், அப்ப வந்தன. பரீட்சையில கேட்பாங்க.
சிறுமிகள் சிரித்ததுன்னு இருக்குங்கம்மா. சிறுமிகள் சிரித்தன.
சிரித்தனர்.
சிரித்தன.
எழுதுங்க. சிரி த ந எர். ஏன்னா அவங்க மனுஷங்க இல்லையா? அருமை.
நன்றிங்கம்மா.
<laughs>